நல்ல முறையோடு வாழ வேண்டுமா?
வாழ்க வளமுடன்.
பல்லாண்டு வாழ்க.
பல்லாண்டு வாழ்க.
டேய் சுமாரா.
மீதி தண்டி ஏரி உள்ள வாழ்க.
ஏரியில தண்ணி இல்லைனா, கணத்துல தண்ணி இல்லைனா, குளத்துல தண்ணி இல்லைனா, கடாயில மொடாயிலும் தண்ணி இல்லைனா,
கிணத்துல வாழ்க. குளத்துல வாழ்க. கடாயில வாழ்க. முடாயில வாழ்க.
சுவாமி அவனை விடுங்கள்.
சனின போடா.
இதை பார்த்தீர்களா? நீங்கள் இத்தனை நாட்களாக கானகத்தில் வாழ்ந்த உடனே எனக்கு இருப்பதா ஒரு மகள் திருமணம் முடிந்து விட்டது.
ஐயா
இனிமேல் இந்த நாட்டில் நீங்கள் இருந்து
போனா ஒரே நாத்தம் அடிக்குது.
ஏன்டா இதே சும்மா இரண்டா வாய வச்சுட்டு
வேற மாப்பிள்ளையே உனக்கு கிடைக்கலையா உனக்கு?
என் மீது ஒரே நாற்றம் வீசுகிறது என்று உரைக்கிறான்.
அதை விடுங்க.
எத்தனை கேவலப்படுத்துகிறான், அத்தனையும் பொறுத்து கொண்டிருக்கிறேன். இன்னமும் என்னையே பேசிக் கொண்டிருக்கின்றாய். அவனுக்கு சாபத்தை கொடுக்க போகிறேன்.
வேண்டாம் சுவாமி, இதை பாருங்க சுவாமி. சும்மா இரு, தொலைச்சி டாக்டர்.
வயிறுலாம் எரியுதுங்க அப்படியே. இல்ல வேற மாப்பிள்ளையே இல்லையா தமிழ்நாட்டுல?
நான் எப்படிப்பட்டவன்? நானோ கானகவாசி.
நாங்க எல்லாம் 15 பேர் வந்தவாசி.
நான் அதையாடா கேட்டேன்?
ஐயோ
என்னை போன்று மர உரை தரித்து கானகத்துக்கு வர வேண்டும்.
ஐயா ஐயா ஐயா, ரெண்டு ஒரு பேசிட்டு போயிடுறேன். எம்மா, ஏதோ ஒரு நாட்டு இளவரசினி, நம்ம நாட்டில் எப்படி எப்படி இருந்த பாவம் இப்போ ஒரு முனிவரை திருமணம் செய்து கொண்டு போற இடத்து நம்ம நாட்டு பெருமையும் நம் நாட்டு புகழையும் நீ தான் நிலைநாட்ட வேண்டும். போற இடத்த பாரு, எங்க பேரை கெடுத்துட்டு போற இடத்த அக்கம் பக்கம் பார்த்து குடும்பத்தை நடத்து. யாருன்னா குழம்பு கட்டா கொடுத்துட்டு போற.
குழம்பு கட்ட கொடுத்து போறேன்.
என்னடே குழம்படா அவ்வளோ பெரிய
ஒரு நாள் குழம்பு கொடுத்தா அதே ஞாபகத்தை கிணத்துக்கு அரைஞ்சு கிடப்பாளுங்க. ஏண்டி ஆளுமே இல்லை கூட்டி நாடி குழம்பு. இந்த பாய் போனான் சரியா இருக்கும், ஒன்றும் காய்கறி கூட வாங்கி ஆடலிடியே. பையன் கத்தி கட்டிட்டு வாழு வாழு வாழுன்னு. இந்த அரசாங்கத்தில் வேலை செய்ய ஒரு வேலைக்காரன், நான் காவல்காரன். உனக்கு எதனா சீர் வச்சு செய்யலாம்.
நல்ல புத்தி
எங்கட பணம் இல்லை இந்த நேரத்தில், எங்கட கையில் பணம் இல்லையே.
செய்டா.
உனக்கு எதனா சீர் வரிசை வேணும்னா நீ நம்பிட்டுக்க 3ஆம் மாதம் தாலியா இருக்க வர மாட்டேன்.
சிவசிவா சிவசிவா சிவசிவா
அட
வேண்டாம்,
சிவசிவா.
மோசக்காரா, தாலி பிரித்து கோக்குங்க.
நல்ல வார்த்தையே பேச மாட்டியா?
நம்பிட்டுக்கு 3ஆம் மாதம் தாலி பிரிச்சுக்கு நம்பிட்டுக்கு வரு போற. அப்போ வாமா, ஏதோ என்னால் முடிச்ச உதவி உனக்கு பேண்ட் ஷர்ட்டு மாப்பிள்ளைக்கு புடவை சட்டை எடுத்து கொடுத்துட்றேன்.
ஆ ஆமாண்டா, என் மகளுக்கு பேண்ட் சர்ட்டு.
பார்,
ஐயோ, குழந்தைக்கு காவி புடவை, அவருக்கு காவி வேஷ்டி இதெல்லாம் எடுத்து கொடுத்துட்றேன். என்ன பண்றது? என்னவா
சரி விடுறா, அழாதடா.
தூக்கம் வந்து தொண்டை அடைக்குது.
அதுக்கு இல்லைக்கு
ஓ, சாபத்தை கொடுத்து விடுவேன்.
உனக்கு தான் மந்திரம் தான், எனக்கு மந்திரம் தெரியும் தான். எனக்கு தான்.
உனக்கு என்னடா மந்திரம் தெரியும்?
ஐயோ
ஓம் ரீம் ஐஸ்கிரீம்.
இது வாடா மந்திரம், ஐஸ்கிரீம் வாடா மந்திரம். சனின
என்னவா உன் தலையை நடக்கட்டும். பூனையை வளர்த்து நம்ம கிளி இற கொடுத்துட்டுமே.
டேய் டேய் டேய், பூனையை வளர்த்தியா கிளிய வளர்த்து.
பூனை வளர்த்து
என்ன பெரிய போராட்டமா போங்க.